வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வெங்காயத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நூறு கிராம் அளவில் இருக்கக்கூடிய வெங்காயத்தில் வெறும் எழுபத்தி ரெண்டு கலோரிகள் மட்டும் இருக்குது. அதோடு ஊட்டச்சத்துக்கள் அதிகமாகவே நிரம்பியிருக்கு. கார்போஹைட்ரேட்டுகள், தேவையான அளவு சர்க்கரை, நார்ச்சத்து, புரதம், கொழுப்புச்சத்து, vitamin C, vitamin A, calcium, இரும்புச்சத்து, பொட்டாசியம், ஃபோலேட் அப்படின்னு உடலுக்கு வேண்டிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை வழங்கக்கூடியது தான் இந்த வெங்காயம். அதனால தான் இது நம்மளுடைய அன்றாட சமையலில் சமைத்து நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஸோ வெங்காயத்தை எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய இந்த குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்கள் மூலமாக என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை வெங்காயம் வந்து நமக்கு அதிகரிக்கும். ஸோ இம்யூன் பவர் வந்து வெங்காயம் நமக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயத்தில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருந்திருக்கு. இதுதான் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு காரணமாகவே இருக்குது. ஸோ இதில் இருக்கக்கூடிய அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஸோ நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தையும் வலுப்படுத்தும். அதாவது இம்யூன் சிஸ்டத்தையும் ஸ்ட்ராங் பண்ணிடுறதால அதோட நமக்கு இந்த வெங்காயத்தில் இருக்கக்கூடிய செலினியம், ஜிங்க் சத்து எல்லாமே நோய் எதிர்ப்பு மண்டலத்தினுடைய ஆற்றலை இன்னும் இன்னும் அதிகரித்து எனர்ஜி நமக்கு வந்து கொடுத்துட்டே இருக்கும். இதனால் நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குணப்படுத்திக்கலாம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து அகற்றிட்டு ரத்தத்தில் இருக்கக்கூடிய செல்களை முறையாக பராமரித்து கொண்டு சுழற்சி அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா எந்த நோயுமே நமக்கு வந்து ஏற்படாமல் சீசனெல்லாம் புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகள், பூஞ்சை தொற்று வியாதிகள் கூட ஏற்படாமல் உடலை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு வெங்காயம் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியதற்கு வெங்காயம் வந்து உதவிகரமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயத்தில் இருக்கக்கூடிய தாதுக்களுக்கு நம்மளுடைய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகள், அந்த கொலஸ்ட்ரால்களை வந்து குறைக்கக்கூடிய தன்மை இருக்குது. இதனால் ரத்த நாளங்களில், இதய தமனிகளில் வந்து பிளேக் உருவை வந்து நம்மளால் தடுக்க முடியும். குறிப்பாக சின்ன வெங்காயத்தில் இருக்கக்கூடிய குவெர்செடின் அப்படின்ற அந்த ஆற்றல் வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் என்ன பண்ணும் அப்படின்னா நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை நமக்கு வந்து தளர்த்தி பிபி ப்ராப்ளத்துல நம்ம விடுபட வச்சு ரத்த ஓட்டத்தை உடல் எங்கும் நமக்கு வந்து மேம்படுத்தும். இதனால் நரம்புகள் வழியாகவும் ரத்த நாளங்கள் வழியாகவும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ரத்த ஓட்டம் இதயத்துக்கு சீரான அளவில் கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போ இதய துடிப்பு வந்து ரத்த ஓட்டம் சீரான கிடைக்கிறதால இதய துடிப்பும் சீரான அளவில் இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பக்க விளைவுகளும் இல்லாமல் பன்மடங்கு இதயம் நமக்கு வந்து பலமாகவே இருக்கும். நீரிழிவை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது வெங்காயம். நீங்கள் தினமும் வெங்காயத்தை உங்களுடைய உணவுகளில் சமைத்து எடுத்துக்கொள்ளும் போது சல்ஃபர் உள்ளிட்ட சேர்மங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா கணையத்தினுடைய செயல்திறனை வந்து அதிகரிக்க செய்வதோடு இன்சுலின் சென்சிட்டிவிட்டியையும் மேம்படுத்தும். அப்போ பார்த்தீங்கன்னா குறிப்பாக இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறவங்கலாம் தினமும் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயத்தை சாப்பிட்டு வரணும். சமைத்து எடுத்துக்கொள்ளும் போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ அந்த பிளட்டில் இருக்கக்கூடிய சுகரோட அளவு வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்கெல்லாம் நம்ம வந்து நம்மளுடைய உணவுகளில் வெங்காயத்தை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் வந்து கிடையாது, அப்போ நான் இனிமேலும் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தொடர்ந்து வெங்காயத்தை அன்றாடம் சமையலில் வந்து சேர்த்துக்கொண்டே வாங்க. உங்களுடைய இன்சுலின் சென்சிட்டிவிட்டி எப்போதுமே மேம்பட்டு அந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவுகள் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே கண்ட்ரோலாக இருக்கும். சுகர் ப்ராப்ளம் அப்படின்ற அந்த பேச்சுக்கே நீங்கள் போக மாட்டீங்க. செரிமான ஆற்றலை மேம்படுத்தக்கூடியது வெங்காயம். இப்போ வெங்காயத்தில் பார்த்தீங்கன்னா ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இதுதான் உங்களுக்கு செரிமான ஆற்றலை அதிகரிக்க செய்யுது. இப்போ உங்களுக்கு செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படுவதற்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் போதுமான அளவுக்கு நீர் சத்தும் நார் சத்தும் எடுத்துக்கொள்ளாமல் இருக்கீங்க அப்படின்றது தான் அர்த்தம். அப்போ தான் உங்களுடைய உணவுகள் வந்து செரிக்காமல், செரித்தாலும் அந்த கழிவுகள் வந்து குடல்களில் அப்படியே தங்கிடும். அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வெங்காயத்தை எடுத்துக்கொள்ளும் போது இதில் இருக்கக்கூடிய இன்யூலின் அப்படின்ற அந்த ப்ரோபயாட்டிக் பண்புகள் என்ன பண்ணும் அப்படின்னா குடல்களில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களினுடைய வளர்ச்சியை அதிகரிக்க செஞ்சு குடல் நுண்ணுயிர்களினுடைய வளர்ச்சியை தூண்டி இதன் மூலமாக குடல்களை தேங்கியிருக்கக்கூடிய அந்த மலக்கழிவுகளை எளி எளிதாகவே உங்களுக்கு வந்து வெளியேற்றிடும். அப்போ மலச்சிக்கல் உள்ளிட்ட இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த உணவுகள் செரிக்காமல் போகிறதால ஏற்படக்கூடிய அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகளையுமே நீங்கள் க்யூர் பண்ணிக்கிறதுக்கும் வராமல் தடுக்கிறதுக்கும் உங்களுக்கு வெங்காயம் ஹெல்ப் பண்ணும். ஸோ இதன் காரணமாக அந்த ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தினுடைய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தி வயிறு குடல் ஆரோக்கியத்தை வந்து நீங்கள் மேம்படுத்திக்கலாம். அதை வந்து நீங்கள் எப்போதுமே சுத்தமாக வைத்துக்கொள்ளலாம். அதுக்காகலாம் நீங்கள் வந்து உங்களுடைய உணவுகளை வெங்காயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சருமம் மற்றும் தலைமுடியினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது வெங்காயம். வெங்காயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் சல்ஃபர் உள்ளிட்டவை வந்து கோலோஜன் உற்பத்தியை தூண்டக்கூடிய தன்மை கொண்டது. இந்த கோலோஜன் தான் நம்மளுடைய சருமம், தலைமுடியினுடைய ஆரோக்கியத்தை நமக்கு தேவையான மிக முக்கியமான ஊட்டச்சத்தாக இருக்குது. அதோடு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த வெங்காயத்தில் இருக்கக்கூடிய ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் சருமத்தினுடைய நெகிழ்வுத்தன்மையை வந்து அதிகரிக்கிறதோடு சரும நோய்கள் ஏற்படுவதும் தடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இது மாதிரி எதுவுமே நமக்கு வந்து இருக்காது. மின்னக்கூடிய பளபளப்பான சருமம் கிடைக்கும், நீரேற்றமான சருமம் கிடைக்கும், அந்த இளமை தோற்றத்தோட ஒரு சருமம் கிடைக்கும். சுருங்கிய தோலமைப்பு, வயதான தோலமைப்பாக இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா முடி முடிக்கு வந்து ஆரோக்கியமான ஊட்டச்சத்துக்களை வந்து முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே வெங்காயம் கொடுக்கறதால அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். பேன் பொடுகு தொல்லை, முடி உதுதல் குறைபாடு, இந்த மாதிரி இளநரை பித்தநரை எதுவுமே இருக்காது. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நன்மைகள் வந்து கிடைக்கணும். அதாவது உடலை ஆரோக்கியமாக வைப்பதை காட்டிலும் சருமம், தலைமுடியினுடைய ஆரோக்கியத்தையுமே வந்து மேம்படுத்திக் கொள்வதற்கெல்லாம் ஒரு உணவுகள் எடுத்துக்கணும் அப்படின்னா தொடர்ந்து தினந்தோறும் வெங்காயத்தை உங்களுடைய உணவுகளை வந்து சமைத்து எடுத்துக்கோங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு நிறைய ஊட்டச்சத்துக்களை கொடுத்து ஆரோக்கியமாக உங்களை பாதுகாத்துக் கொள்ளும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.